POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி.
நீதிமன்றங்களில் இ-பைலிங் முறைக்கு கட்டமைப்பு இல்லை என குற்றம்சாட்டி விழுப்புரத்தில் புதுச்சேரி தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் மாநில பொருளாளர் காளிதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். வாருங்கள், அவர் என்ன கூறுகிறார் என்பதை கேட்போம், பார்ப்போம்.
கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அனைத்து நீதிமன்றங்களிலும் இ ஃபைலிங் முறையினை நடைமுறைப்படுத்தி உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியுள்ளது. அதற்கான எந்த அடிப்படை வசதியும் உயர்நீதிமன்றத்திலே கிடையாது. குறிப்பாக அனைத்து சார்பு நீதிமன்றங்களிலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் எந்த கட்டமைப்பும் இல்லாமல் இ ஃபைலிங் முறையினை உயர்நீதிமன்றம் திணிக்கிறது. இதனால் வழக்காளிகளும் பொதுமக்களும் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இது தொடர்பாக ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நாங்கள் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டத்தையும் உண்ணாவிரதம் போன்ற பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் உயர்நீதிமன்றம் செவிசாய்க்கவில்லை. இதனால் வழக்காளிகள், பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் உடனடியாக உயர்நீதிமன்றம் இந்த இ ஃபைலிங் முறையினை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து அதற்கான அடிப்படை கட்டமைப்பை அனைத்து நீதிமன்றங்களிலும் செய்துவிட்டு அதன் பிறகு இதை நடைமுறைப்படுத்தினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளோம். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும். வரும் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற உள்ளது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். விழுப்புரத்தில் இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளோம். வழக்கறிஞர் மு காளிதாஸ், விழுப்புரம், தமிழ்நாடு புதுச்சேரி கூட்டமைப்பின் மாநில பொருளாளர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.